அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் 8வது ராசியாக வரக்கூடிய ராசி விருச்சிகம். இந்த விருச்சிக ராசிக்கு உண்டான இந்த ராகு கேதுக்களுக்கு உண்டான பலன்கள் எங்கே வருது அப்படின்னு ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகுவும் 11ஆம் பாவத்தில் கேதுவும் வருது.
ஆமாம், விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகுவினுடைய பெயர்ச்சியை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நல்ல ஒரு யோகமான காலம், சாதகமான காலம் என்றே சொல்ல வேண்டும். அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருந்த பொழுது பூர்வத்தி ராகு வந்து பார்த்தீங்கன்னா புதிய திட்டங்கள், புதிய செயல்பாடுகள் ஏற்படக்கூடிய காலமாகும். குறிப்பாக வந்து தொழில் செய்யக்கூடிய ஆட்களுக்கு இந்த விருச்சிக ராசி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து தொழில் மிக மிக ஒரு மேன்மையான காலமாக அமையும். புதிய திட்டமிடுதல், அதாவது ஃப்யூச்சர் பிளான் சொல்லக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய தொழில் அபிவிருத்திக்குண்டான வேலைகள் மட்டும் மிக சிறப்பாக ஏற்படும். அரசு மற்றும் அரசாங்க சம்பந்தமான வேலைவாய்ப்புகள் பலருக்கு ஏற்படும். கூட்டு தொழில் திருப்திகரமாக இருக்கும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து விலகும். அதேபோல் தாயாருடைய உடல்நலம் பாதிப்புகள் சிறிய அளவு ஏற்படும். திருமணம் தடைபட்ட பலருக்கு மிக விரைவாக திருமணம் நடைபெறக்கூடிய காலமாக அமையும். அதேபோல் ராகு புத்திஸ்தானத்தில் இருப்பதால் தேவையில்லாத பயமும் தேவையில்லாத குழப்பங்களும் வந்து விலகக்கூடிய காலமாக இருக்கும். அதேபோல் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது நீண்ட தூர பிரயாணம் செய்யக்கூடிய காலமாக இடமாற்றம், வேலை மற்றும் அரசு சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் மாற்றத்துக்குரியதாக இன்றியமையாததாக அமையும். இடமாற்றம் இருந்த பொழுதும் நல்ல வருமானங்கள் கைவந்து சேரும். பலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள், வெளிமாநில தொடர்புகள் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகளை ஏற்படலாம். அதேபோல் குடும்பத்தில் இருந்த பெரிய பெரிய நபர்கள் மூலம் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய காலமாக அமையும். குறிப்பாக இந்த விருச்சிக ராசிக்கு இந்த rahu ketu பெயர்ச்சியானது 60% நல்ல பலனாக அமைந்துள்ளது.
60% நல்ல பலன் விருச்சிக ராசிக்கு. என்ன தெய்வம் வழிபடணும் ஐயா?
விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா சண்முகர் வழிபாடு செஞ்சால் போதும்.
சண்முகர் வழிபாடு. முருகப்பெருமான்ல ஆறுமுக நயினார் அப்படிம்பாங்க. ஆறு முகங்கள் கொண்ட முருகனுடைய வழிபாடு செய்வது விருச்சிக ராசிக்கு சிறப்பான பலன்களாக இருக்கும். பொதுவாக 60% நல்லா இருக்கு. மிச்சம் 40% நீங்கள் தெய்வ வழிபாட்டின் மூலமாக இந்த rahu ketu பயிற்சியை கடந்து சென்று விடலாம் அப்படிங்கிற.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும்.
தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம், அனைத்து சமூகத்தினருக்கும். ஐயூபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 and 7845449778.